அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து நிகழக்கூடிய பௌர்ணமி திதி வருகிறது. இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ஏழு இருபத்தி ரெண்டு மணிக்கு பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இந்த கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அது சாதகமான பலன்களாகவும் இருக்கலாம் அல்லது மோசமான விளைவுகளாகவும் இருக்கலாம். அந்த வகையில் இந்த பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான பாதிப்பை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே மிகப்பெரிய விசேஷமான ஒரு நாள், விரத வழிபாட்டிற்கு உரிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பௌர்ணமி விரத வழிபாட்டை நாம் ஒவ்வொரு மாதமும் மேற்கொள்ளும் பொழுதும் நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கப்பெறும். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்மனுக்கும் லக்ஷ்மிக்கு லக்ஷ்மி தாயாருக்கும் அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு கிழமையாக வெள்ளிக்கிழமை அமையப்பெறுகிறது. இந்த வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் சந்திர பகவானின் ஒளி வீசக்கூடிய பௌர்ணமி திதி சேர்ந்து வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. இது முக்கியத்துவம் வாய்ந்ததா ஜோதிடத்தில் கருதப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது பெரும்பாலும் நற்பலன்களை வழங்கலாம். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மோசமான தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமி திதியில் ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, உங்களுடைய குடும்ப நலனில் நீங்கள் ரொம்ப ரொம்ப அக்கறை கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்க பெற போகிறது. எந்த விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. ஒரு காரியம் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. அடிப்படை வாழ்க்கை வசதி அசௌகரியங்களுக்கு குறைவு இருக்காது. அதே மாதிரி உங்களை சுற்றி இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது பல வகைகளில் நன்மை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்கள் வழியில் நன்மையான தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருங்க. அதே மாதிரி உங்களுடைய திட்டங்களும் எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்களும் செயல் வடிவம் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே சிறு விரிசல் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க பாருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் அடைபடக்கூடிய ஒரு காலகட்டம். வாகன பயணத்திலையும் சாலையிலையுமே நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியம். உடல் நலன்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல புது தொடர்புகள் அதிகரிக்குங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க, நீங்க கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பெருந்தன்மையை மற்றவர்கள் வெகுவாக பாராட்டவும் செய்வாங்க. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்க. உறவினர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. மன அமைதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல சற்று கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமா செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்பத்துல விருந்தினர் வருகையும் அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையின் சந்தோஷத்திற்கு முக்கியத்துவம் அளிங்க. உடல் நிலையில சற்று கவனமா இருப்பது முக்கியமான ஒன்று. குடும்ப பெருமையை உயர்த்த முடியும். தேக ஆரோக்கியத்துல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்துல இருந்த எதிர்ப்புகளும் அடங்குங்க. தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடிய சூட்சமங்கள் புரிய வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திட்டமிடாத செலவுகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம். அதே மாதிரி மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் ஈகோ பிரச்சனையை தவிர்த்து கொள்ளுங்க. யாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடுங்க. தெய்வ வழிபாடு அதிகரிக்கலாம். உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த பொருளையும் சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதன் மூலமாக நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். பெற்றோரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறலாம். தொழில் வியாபாரத்தில் நிறைய கற்றுக்கொள்ள முடியுங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது சில விஷயங்களில் நீங்கள் எதிர்மறையாக ந நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. குடும்பத்தில் பல முக்கிய விஷயங்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பதும் முக்கியமான ஒன்று. எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. உங்களது புத்திசாலித்தனத்தால் எதையுமே சமாளிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெற்றோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாகவே இருப்பாங்க. தன வரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. மன அழுத்தம் குறைந்து மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. வாகன செலவுகள் உண்டு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கலாம். குடும்பத்தின் நன்மதிப்பை பெற முடியுங்க. குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். வீட்டில் குதூகலம் அதிகரிக்கும். உடன்பிறப்பு விஷயத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. உறவினர்களிடம் வீண் சச்சரவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்து பிரச்சனை நல்ல ஒரு முடிவுக்கு வருங்க. உத்தியோகத்தில் அதிகாரிகளினுடைய ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு உங்களுக்கு விரிவாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் சரியான விகிதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்க. பொருளாதார பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. புதிய முயற்சிகள் எதிலையுமே தற்சமயம் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி நண்பர்களால் ஆதாயம் உண்டுங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரலாம். அதே மாதிரி குடும்பத்தினருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படுங்க. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்க செய்யும். வாகனங்களால் செலவுகளும் ஏற்படலாம். உங்களுடைய செல்வாக்கு, புகழ், திறமை இது எல்லாமே நல்ல வகையில் அமைய பெறுங்க. மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படலாம். உத்தியோகத்தில் கவனமுடன் பணிகளை செய்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் புது முதலீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்படணும். அதே மாதிரி குடும்பத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டாலும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகளும் செய்வாங்க.
அதே மாதிரி தேவையற்ற வாக்குவாதங்களையும் தவிர்த்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உடல்நிலை சீராகவே இருக்கும். புதிய பொருட்கள் வாங்க சில நேரம் தாமதம் ஏற்படலாம். வீட்டிற்கு தேவையான முக்கிய பொருட்களை வாங்க முடியும். நண்பர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கப்பெறும். நீண்ட நாட்களாக நடக்காத காரியம் ஒன்று நடந்து முடியுங்க. அதே மாதிரி பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது வந்து மனதை வாட்டும். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் வராது. குடும்பத்தில் உங்களுடைய அந்தஸ்து வெகுவாக உயரலாம். முடிந்து போன விஷயங்களை நினைத்து எப்போதுமே கவலைப்பட வேண்டாங்க. முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். அதை நினைத்து குழப்பிக்கொள்ளவோ கவலை கொண்டீங்களோ அப்படின்னா உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையை நீங்கள் தொலைப்பு தொலைத்து விடுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் எப்பொழுதுமே சரிங்க, உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த க கடந்த கால நினைவுகள், கடந்து போன பிரச்சனைகள் எதையுமே தற்போதைக்கு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதே மாதிரி அதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். அதை நினைத்து நீங்கள் குழப்பம் அடையவும் வேண்டாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை யோசித்து செய்ய பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் துர்க்கையை வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறது மிகச்சிறந்த நற்பலன்களை உங்களுக்கு தரும்.